சோத்திரங்க தவே சோத்திரப்பா. அப்பா, நோயில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக செவிக்கிறப்பா. ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்கும் பிள்ளைகளுக்காக செவிக்கிறப்பா. முதிய வயதில் முட்டு வலியிலேருந்து அப்பா தகப்பனை குறுக்கு வலி, கை கால் பலவலி பலவீனத்தில் இருக்கும் சகோதரி சகோதரிகளுக்காக செவிக்கப்பா. கண் ப்ராப்ளத்தில் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் செய்கிறவங்களுக்காக செவிக்கிறப்பா. இன்னும் பல பல பிரச்சனை அப்பா, வயிற்றுல கட்டி, தலையில் கட்டி, கட்டி ப்ராப்ளத்தில் இருக்கவங்களுக்காக செவிக்கிறப்பா. இன்னும் பல நோயில் அப்பா, வயிறு வலி, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்காக செவிக்கப்பா. முதிய வயதில் இருக்கவங்களுக்காக செவிக்கப்பா. நல்ல சுகம், பலம், ஆரோக்கியத்தை இருங்கப்பா, கொடுங்கப்பா. அவங்களுக்கு பக்கபலமாக இருந்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அவங்க நோயெல்லாம் நீங்கள் தீர்த்து வைங்கப்பா. உடம்புல இருக்கும் அந்த பிரச்சனை என்ன பிரச்சனைனாலும் அவங்களுக்கு பரிபூர்ண விடுதலை கொடுங்கப்பா. இந்த ஜெபத்தை இதோடு முடித்து கொள்கிறேன். நன்றி.